சமீப காலத்துக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியில இருந்து நாகப்பட்டினத்துல முந்நூறு பேரு ஆயிரம் பேரு அப்படின்ட்டு இறங்கி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு புகைப்படத்தோட போட்டிருந்தாங்க. நீங்க மாவட்ட செயலாளரா இருக்காங்க. அங்க நடந்தது என்ன? என்னதான் நடந்தது? உண்மையாலுமே போனாங்களா?
பச்சை பொய் அது. அந்த செய்தி வந்து பச்சை பொய். அதே போல யாருமே போகல. ஆயிரம் பேர் போனாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த புகைப்படத்தை எல்லாம் நான் பார்த்தேன். ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட புகைப்படம் அதில் எடுத்திருந்தாங்க. எல்லா புகைப்படத்தையும் பார்த்தேன். நம்ம கட்சியிலேருந்து ஒருத்தரோட போகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மாவட்டத்தில் உள்ளவங்கள தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கட்சியில் உள்ளவங்கள எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் சம்மந்தப்பட்ட மற்ற தொகுதி பொறுப்பாளர்களுக்கெல்லாம் இந்த புகைப்படத்தை அனுப்பி ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு மேற்பட்டவங்கள்ட்ட நான் அனுப்பி இதில் ஏதாவது நம்ம கட்சிக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒரு நபர் கூட இல்லை. இது முழுக்க முழுக்க பொய்யான செய்தி.
காரணம் என்ன? குறிப்பிட்டு வந்து நாகப்பட்டினத்துல இது அப்புறம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இப்போ
ஏன்னா அதிக போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்கு வாங்கி காட்டிருக்கீங்க. நீங்க களப்பணியும் ரொம்ப அதிகமா அருமையா இருந்தது. இதை இதை வச்சு உங்களை குறியிட்டு பண்றாங்களா, தாக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லைன்னா பலவீனத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களா?
ஆமாம், இந்த நாகப்பட்டினத்தை பொறுத்த அளவுக்கு நாகை மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி கடுமையாக வளர்ந்துட்டு வருது, அது எல்லாத்துக்கும் தெரியும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலே அதுக்கு ஒரு சாட்சி. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ இன்னைக்கு வர விஜய் கட்சி வந்து நாம் தமிழருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிது. ஏன்னா விஜய் கட்சியில் உள்ள விஜய் விஜய் ரசிகர்கள் பூரா நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. ஆனால் நாங்கள் படத்தை பார்ப்போம், ஆனால் கட்சினா எங்கள் அண்ணன் சீமான் தான், எங்கள் அண்ணன் கருத்தியெல்லாம் எங்கள் அண்ணனோட வழி தான் அப்படின்னு சொல்லிடுறதுல தெளிவாக இருக்காங்க. அதனால அந்த கட்சிக்கு கொஞ்சம் நடுக்கம். அது மட்டும் இல்லாமல் அந்த விஜய் கட்சி மாவட்ட செயலாளர் இருக்கார்ல சுகுமாரன், அவர் என்ன பண்ணியிருக்காரு, திமுகவின் கைகூலியாக இருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலாக இருக்கும், இப்போ சமீபத்தில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இவர் வந்து தன்னிட்ட வந்து ரசிகர் கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக மாவட்ட செயலாளர் கௌதம் அம்மன் அண்ணன்ட்ட சொல்லி இவர் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் பேட்டா வாங்கியிருக்காரு. திமுக கட்சியிட்ட பேட்டா வாங்கியிருக்காரு, காசு வாங்கியிருக்காரு. இன்னும் அவர் திமுக விசுவாசியா தான் இருக்காரு, திமுகவின் கைகுலியா தான் இருக்காரு. இன்னும் விஜய் கட்சி இருக்குல்ல, விஜய் கட்சி நடிகர் விஜய் கட்சி தாவாக்கா இருக்குல்ல, தமிழக வெற்றி கழகம், அதுக்குன்னு ஒரு ஒழுங்கான மாவட்ட செயலாளரா அவர் செயல்படல. இன்னும் அந்த பழைய நிலைமையில அந்த காசு வாங்குறது திமுகவின் கைகூலியா தான் செயல்பட்டு இருக்காரு. அதான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே அந்த தாவாக்கா வந்து ஒரு பெருமை அடையணும்னா இன்றைய தமிழ்நாட்டை ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியிலிருந்து திமுக கட்சியிலிருந்து இணைந்தார்கள் அப்படின்னு செய்தி அவர் கொடுத்திருந்தாருன்னா அவர் கட்சிக்கு ஒரு பெருமை அடைஞ்சிருக்கும். அதை இல்லாம அந்த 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 நிகழ்வுல வந்து இணைந்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அக்கரைப்பேட்டை பகுதியை சேர்ந்த எஸ்ஜி கே சேகர் அண்ணன், அவங்க தான் திமுகவுல இருந்து பிரிஞ்சு ஒரு நூத்தி இருபது பேரை அழைச்சிட்டு வர்றாரு. அந்த எஸ்கேஜி சேகர் அண்ணன் அவர் தலைமையில தான் இணைகிறாங்க. அப்ப அந்த செய்தி வந்து எப்படி வந்திருக்கணும், திமுகவிலிருந்து பிரிந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார்கள் அப்படிங்கிறத செய்தி வந்திருக்கணும். அது உண்மைக்கு மாறாக, ஏன்னா இவர் வந்து இந்த கடந்த மூன்று தேர்தலில் காசு வாங்குறது, திமுக கைகுலியா அந்த கௌதம அண்ணன்ட்ட கைகுலியா செயல்படுறதுனால இவர் அந்த அந்த தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் வந்து மறைச்சு நாம் தமிழர் கட்சின்னு பதிவு பண்றாரு. ஏன்னா அவர் பேட்டா வாங்கிட்டு இருக்காருல்ல, அந்த எஜமான் கோச்சுக்கு வரல, அதெல்லாம் மாத்தி சொல்றாரு. அதே போல கேட்டீங்கன்னா தந்தி டிவி தான் ஆயிரம் பேர்னு வெளியிட்டது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த தந்தி டிவி வந்து அவர் திமுக ஸ்ரீதருங்கிற நிருபர் இருக்கார்ல, அது திமுக, அது எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன பண்றாரு, நித்தம் நித்தம் பேட்டா வாங்க முடியாது. யார்கிட்ட? இந்த திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன்ட்ட பேட்டா வாங்க முடியாது. அப்ப என்ன பண்றாங்க, இவரும் அந்த விஜய் கட்சியில மாவட்ட செயலாளர் இருக்கிற ரெண்டு பேரும் பேட்டா பற்றி தான், திமுக தினசரி பேட்டா வாங்கிட்டு தான் இயங்குறவங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, சேர்ந்துக்கிட்டு இதை வந்து நம்ம திமுகன்னு சொல்ல வேண்டாம், ஏன்னா நம்ம எஜமான் கோச்சுக்குவார், திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன் கோச்சுக்குவார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி முடிச்சு இதை நாம் தமிழர்னு மாத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொல்லி மாத்தி உடனே செய்தியை பார்த்தோன்னே நாங்கள் என்ன பண்ணோம், அனைத்து ஊடகத்துக்கும் அடிக்கிறோம், ஐயோ நாலில் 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 அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் விரைந்து என்ன பண்ணோம், எங்கள் கட்சி மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன் ஒரு செய்தியை போடுறாரு, நாளை காலை பதினோரு மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு, எல்லாம் விரைந்து வாருங்கள், நம்ம பத்திரிகையாளர் மன்றத்தில் நம்ம அதை கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போடுறாரு. இது வந்து ஒரு காட்டு தீ போல எங்கள் கட்சி உள்ள பரவுது. பெருங்கூட்டம் வர மாதிரி தயாராகிட்டு அந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு அடுத்த நாள் காலையில் ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு மேற்பட்டவங்க வர மாதிரி தயாராகிட்டு இதை காவல்துறை அறிஞ்சிட்டு அந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் பாதுகாப்பு போட்டு, இதோட அசிங்கம் வேணுமா? ஜனநாயகத்தின் நான்காம் தூண் பத்திரிகை ஊடகங்கிறோம், அந்த ஊடக அலுவலகத்தையே போலீஸ் பாதுகாப்பு போட்டு இருந்துச்சு. அப்போ நாங்களும் சூழ்நிலை உணர்ந்தோம், ஒருத்தர் ரெண்டு பேர் செய்த தவறுக்கு நம்ம முந்நூறு பேர் போனோம்னா என்ன நடக்கும்? நாற்பது பத்திரிகையாளர் இருக்காங்க, எல்லாம் நம்மளோட சக நண்பர்கள் தான். அப்போ நம்ம போய் ஆளுக்கு ஆளு கேள்வி கேட்குறோம், இல்லை ஏதோ ஒன்று வருது அவங்க கேள்வி கேட்குறோம், ஏதோ ஒரு உரசல் வரும், ஒரு ஒரு மனஸ்தாபம் வரும், இதை தவிர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாக தான் அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை தவிர்த்தோம்.
மனஸ்தாபம்.
அதேமாதிரி அன்னைக்கு அமைச்சர்கள்லாம் நிறையா வந்தாங்க. சரி நம்ம தவிர்த்துக்கிட்டு நம்ம அடுத்த நாள் கொடுப்போம்னு இருந்தோம். அதில் நம்ம ஊடகம்லாம் வந்துச்சு, நம்ம யூடியூப் சேனல்லாம் அதுலாம் கொடுத்தோம். சரி கொடுத்துவோம், அடுத்ததில் நம்ம இதை வந்து மக்களுக்கு புரிய வச்சுவோம் அப்படின்ட்டு இருந்தோம். இது உண்மையிலேயே முழுக்க முழுக்க திமுக கைகூலிகள் பண்ண வேலை. அதனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து போகலை. சீமான் தம்பிகள் கொள்கைகளை தத்துவங்களை உள்வாங்கிங்க உள்வாங்கியவங்க போராளிகள் போராளிகள் என்றும் கோமாளிகள் போல அந்த நடிகர் வேஷத்தை போட்டுட்டு அந்த தாவாவுக்கு போனால் அதெல்லாம் இருக்காது. ஒருத்தராக இருந்தாலும் உறுதியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அனைத்து பத்திரிகையாளரும் அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஓடி இருக்காங்க தாவாக்கு அலுவலகத்துக்கு. நான் ஒரு செய்தி போட்ட மோனும் இல்லை, போட்ட உடனே அது காட்டு தீயா பரவிட்டு நம்ம உலகத்தில் உள்ள தமிழர்கள், நம்ம அண்டை மா தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, தந்தி தொலைக்காட்சி, பாலிமர் தொலைக்காட்சி, நியூஸ் பதினெட்டு தொலைக்காட்சி எல்லாத்துக்கும் அடிச்சு தலைமைக்கு அடிச்சு எங்கே போனாங்க, என்ன எங்களுக்கு ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. கேட்டோன்னா அனைத்து ஊடகமும் பதறிட்டு பதறிட்டு என்ன பண்ணிருக்கு, அந்த நாகப்பட்டினம் மாவட்ட நிருபர்களுக்கு என்கொயரி வச்சிருக்கு. அந்த தகவலும் நம்மளுக்கு தெரியும், என்கொயரி வச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணிருக்காங்க, அனைத்து இந்த செய்தி போட்டவங்க பூரா பல நிறுவனங்கள் பல ஊடகங்கள் இந்த செய்தியை அழிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் ஓடி போய் அப்பா எல்லாம் எங்களோட தலைமை அலுவலகத்துலேருந்து எங்களுக்கெல்லாம் இது கேட்குறாங்க, ஆதாரம் கேட்குறாங்க இணைஞ்சதுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க தாவாக்காவை நோக்கி ஓடி இருக்காங்க. தாவாக்கா என்ன பண்ணியிருக்கு, ஐயோ இருந்தால் தானே கொடுக்கும், ஆயிரம் பேருக்கு இருந்தால் தானே கொடுக்கும் உறுப்பினர் அட்டை, நாங்கள் சவால் விட்டுருந்தோம், ஒருத்தர் ஒரு உறுப்பினர் அட்டை இருந்தால் காட்டு அப்படின்னு சொல்லி.
தாவாக்கு என்ன பண்ணிருக்கு, விடிய விடிய தூங்கல. ஒரு ஒருத்தரா அழைச்சி கட்சிக்காரவங்களை ரசிகர்களை அழைச்சி உங்கள்கிட்ட உறுப்பினர்கிட்ட இருக்கா, நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் கெஞ்சி இருக்கு. அடுத்த நாள் வீதி வீதியா இறங்கி அவர் கெஞ்சி இருக்காரு, கதறி இருக்காரு. ஒரு ஒரு ஆள்கிட்ட அவர் அனுப்புன குரல் பதிவை பார்த்தீங்கன்னா, இதான் ஒரு அட்டம் இருந்தாலும் கொடுங்க, ரெண்டு அட்டம் இருந்தாலும் கொடுங்க, கெஞ்சி இருக்காரு. இந்த ஒரு பரிதாப நிலைக்கு தாவாக்கா தள்ளப்பட்டுட்டு அங்க உள்ள அந்த ஊடக தர்மமும் தள்ளப்பட்டுட்டு, அதான் உண்மை.
நன்றிண்ணே.
நன்றி நன்றி.